சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ஒரு சில பேருக்கு அட்டை ரத்து செய்ய போறதாகவும், இது பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு மேல இந்த வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அட்டை ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது யாருக்கெல்லாம் அட்டை ரத்து செய்ய போறாங்க, அட்டை ரத்து செய்யாம இருக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுக்க பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது தெளிவா புரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டையை பொறுத்தவரை ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் இருக்குது. அதில் ஒரு சில நபர்களுக்கு ரேஷன் பொருட்கள் அப்படின்றது கிடைக்காது, வெறும் அது அட்டையாக மட்டும்தான் பார்க்கப்படும். ரிமைனிங் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய அரிசி, மலிவு விலையில் சர்க்கரை, கோதுமை, பாமாயில் இந்த மாதிரி அனைத்துமே வந்து பெற்றுக்கக்கூடிய ரேஷன் அட்டைகளும் இருக்குது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்திங்கன்னா மக்களுக்கு உதவி செய்வதற்காக பல்வேறு அரசு திட்டங்களை கொண்டு வந்துட்டுருக்கு. அதில் ஒன்று தான் இந்த ரேஷன் திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ரேஷன் அட்டையிலேயே அரிசி பொருட்கள் கொடுக்கக்கூடிய ரேஷன் அட்டை எது அப்படின்றத பார்த்து அதற்கு வந்து விண்ணப்பம் செஞ்சு ரேஷன் அட்டையை வாங்கி ரேஷன் பொருட்களை வாங்கி அதை நிறைய பேருக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எண்ணெய் தேவைப்படாது, எண்ணெயை விற்றுடுறது, ரேஷன் அரிசி தேவைப்படாது, அதை விற்றுட்டு பணமாக மாற்றி வாங்கி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய மக்கள் பண்ணுறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா யாருக்கு வந்து கட்டாயமாக கிடைக்கணும் அப்படின்ட்டு இருக்கோ அவங்க அன அந்த மக்கள் அனைவருமே வந்துட்டு ரேஷன் பொருட்களை வாங்க முடியாத நிலைமை வந்து ஏற்பட்டுருச்சு. ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஒரு இடத்துக்கு ஒதுக்குறாங்க என்ன அப்படின்னும் போது அதில் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா மீதி இருக்க நபர்களுக்கு அந்த எண்ணெய் அப்படின்றதே கிடைக்காது. நிறைய பேர் ரேஷன் பொருட்களை வச்சு தான் அவங்களோட வாழ்க்கையே ஓடிட்டுருக்கு. இந்த நிலையில தான் என்ன ஒரு அறிவிப்பை கொண்டு வந்தாங்கன்னா இந்த கள்ள சந்தையில் விற்கக்கூடிய ரேஷன் பொருட்களை குறைக்கிறதுக்காகவும் தப்பான ஆட்கள் ரேஷன் கார்டை பயன்படுத்தி ரேஷன் பொருட்களை வாங்குறதுக்காகவும் கேஒய்சி அப்படின்றத அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேஒய்சி அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. உங்களோட ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு கண் கருவிழி ரேகை, கை ரேகை இதை வச்சிங்க அப்படின்னாவே போதுமானது. இதற்காக தான் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரையும் உங்களுக்கு காலக்கெடு இருந்தது. ஆனால் அதற்கு மேலே யாருமே இனிமேல் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்படாதுன்னும் அந்தந்த ரேஷன் அட்டை, அதாவது யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க ரேஷன் அட்டை ரத்து செய்ய போகிறதாகவும் நீக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ தமிழக மக்கள் அனைவருமே வந்துட்டு சீக்கிரமாக கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒடிசா மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவரும் கூடிய சீக்கிரமாக கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
கட்டாயமாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க உங்களோட கருத்துக்களை. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.